அண்மை செய்தி. பழனி அருகே ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி ஊழியருக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக திண்டுக்கல் மேற்கு மாவட்ட பாஜக செயலாளர் மகுடீஸ்வரன் மீது புகார் அளிக்கப்பட்டிருக்கிறது. திண்டுக்கல் மேற்கு மாவட்ட பாஜக செயலாளர் மகுடீஸ்வரன் மீது சாமிநாதபுரம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டுள்ளனர். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இதை பற்றிய கூடுதல் விவரங்களை எமது திண்டுக்கல் செய்தியாளர் சிவமுருகனிடம் கேட்கலாம். வணக்கம் சிவமுருகன், கூடுதல் விவரம் என்ன?
வணக்கம் சந்தியா. அதாவது திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே உள்ள சாமிநாதபுரம் கிராமத்துல அரசு நடுநிலைப் பள்ளியில காலை உணவு திட்டத்துல பொறுப்பாளராக பணியாற்றி வருகிறார் கலைச்செல்வி. கலைச்செல்வி இன்று பணியில் இருந்தபோது புஷ்பத்தூர் ஊராட்சி மன்ற தலைவர் செல்வராணியின் கணவரும் திண்டுக்கல் மேற்கு மேற்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் திண்டுக்கல் மேற்கு மாவட்ட செயலராக உள்ள மகுடீஸ்வரன் காலை உணவு திட்டத்தை ஆய்வு செய்ய சென்று சென்றதாக கூறப்படுகிறது. மதுபோதையில் இருந்த மகுடீஸ்வரன் காலை காலை உணவு திட்ட பொறுப்பாளர் கலைச்செல்வியை மிரட்டியதுடன் பாலியல் தொந்தரவு கொடுத்து துன்புறுத்தியுள்ளார். மகுடீஸ்வரனிடமிருந்து மீண்டு வந்த கலைச்செல்வி சாமிநாதபுரம் காவல் நிலையத்தில் நடந்ததை கூறி புகார் அளித்துள்ளார். புகாரை பெற்றுக் கொண்ட போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில தகவல் அறிந்த பாஜக மாவட்ட செயலாளர் மகுடீஸ்வரன் தலைமறைவாகியுள்ளார். இதனால் போலீசார் மகுடீஸ்வரனை தீவிரமாக தேடி வருகின்றனர்.
அண்மை செய்தி தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்கியதற்காக நன்றி சிவமுருகன்.